வணக்கம் என்னோட பேர் புனதன் எனக்கு வயசு நாற்பது ஆயுர்வேத மருத்துவத்துறையில பதினைஞ்சு வருஷமான பணியாற்றுவார்கள் உருவாக்கப்பட்ட ஆயுர்வேதிக் இந்த லீவ் இயற்கை மொழிகளால் உருவாக்கப்பட்ட இந்த லீவ் ஆயுர்வேதிக் மருந்தை நீங்கள் உட்கொள்ளும் சக்தி அதிகரிக்கும் சிறு வயசுல ஏற்பட்ட தவறான பழக்க வழக்கங்கள் உணவு முறைகள் நவீன வாழ்க்கை முறையினால கூட இந்த பிரச்சனையை ஏற்படலாம் இந்த லீவ் மருந்து தான் நீங்கள் சொல்ல வேண்டிய ஒன்னு ஒண்ணுதான் இந்த நீங்க அழைத்து பேசினால் வீட்டுல இருந்தபடியே இந்த மருந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம் இந்த நவீன வாழ்க்கை மட்டுல இது ஒரு சாதாரணமான இந்த பிரச்சனைக்கு மருந்து செய்து வாழ்க்கையை செய்தாலே எங்கள் மருந்து உங்கள் வந்து சேரும் ஒரு முக்கியமான விஷயம் நீங்க ஆர்டர் பண்ற முஸ்தேக் ஆயுர்வேதிக் மருந்து தான் வரும் நீங்க மற்றவர்கள் இருக்கும் போது கூட இந்த மருந்தை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம் கூச்சப்பட தேவையில்லை ஆயுர்வேதிக் மருந்தை பயன்படுத்துங்கள் கை இன்பமாக்குங்கள் என்னோட ஹஸ்பண்ட் நைட்ல லேட்டாக தான் வருவார் தூங்கிடுவாரு கிட்ட போனாலே ஒரு எரிச்சலா இது பண்ணுவாரு என் கிட்ட வர அப்படியே தூங்கிடுவாரு டயர்டா இருக்குன்னு சொல்லுவாரு அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு கிட்ட போய் எல்லாத்தையும் சொன்னேன் லீவ் முஸ்தான் அப்படின்ற ஒரு கேப்சுல் அவருக்கு குடுடி அப்படின்னு எனக்கு ரெஃபர் பண்ணான் அந்த கேப்சுல் ஆர்டர் பண்ணி அவருக்கு தூங்குறதுக்கு முன்னாடி கொடுக்க ஆரம்பிச்சேன் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்திலேயே டென் இயர்ஸ்க்கு முன்னாடி எப்படி இருந்தாரோ அப்படி இளமையா என்னால நம்பவே முடியல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்குள்ள இருந்த தாமதிய பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா தான் சரியாச்சு நான் இன்னைக்கு ஒரு புகார் சொல்ல போறேன் இந்த லிவ் முஸ்டாங் என்ன ரொம்ப கலங்க வச்சு என் கணவர் ரமேஷ் முன்னாடி எல்லாம் ரொம்ப போரிங்கா இருப்பாரு ஆனா இந்த லிவ் முஸ்டாங் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு மூணு முறை பூ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு நீ தான் என் தெய்வத நீ இல்லாம நான் இல்லைன்னு என் கணவர் டெய்லி என்ன பொலம்பி தள்றாரு நாங்கள் அப்பார்ட்மெண்ட்ல தான் இருக்கோம் எங்கள் பிளாக்கில் இருக்க எல்லா பெண்களுக்குமே எங்களை பார்த்தா போறாமல் ஏன் தெரியுமா ஏன்னா என் கணவர் ரமேஷ் என்னை சுற்றி சுற்றி வராருன்னு ஒரு பக்கம் சந்தோஷந்தான் இந்த லிவ் முஸ்டாங் இவ்வளோ பவர்ஃபுல்லாகவா இருக்கணும் அதனால நாங்கள் திரும்பவும் ஹனிமன் கிளம்புறோம் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் இந்த லிவ் முஸ்டாங் எடுக்கும் போது ரொம்ப ப்ரிப்ரேஷன் வேணும் ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது இது எமோஷனல் ரெவல்யூஷன் லிவ் முஸ்டாங் உங்கள் காதலை அதிகப்படுத்தும் கேப்சூல் சும்மா ஜோக்லாம் இல்லை லீவ் முஸ்டங் நான் ஒரு கேப்சூல் எடுத்துட்டேன் அதுக்கு அப்புறம் என் வைஃப் என்ன}}{|வேலக்கு அனுபபடல எப்ப பார்த்தாலும் வீட்லயே இருக்கு சொல்லி ஒரே தொந்தரவு அதுக்கெல்லாம் காரணம் இந்த லீவ் முஸ்டங் தான் நானும் ரம்மனட சைடு ஆஃப் பிள்ளாம ஒரு நேச்சுரல் பூஸ்டர் கேப்சூல் தேடிட்டே இருந்தேன் அப்ப கிடைச்சது தான் இந்த லீவ் முஸ்டாக் ஆப்பிரிக்க மூலية பிளஸ் இந்திய ஆயுர்வேதம் லுக் ஸ்டைலிஷ் பிரீமியம் சரி ஓகே ட்ரை பண்ணேன் மூணே நாள்ல என் ஒய்ஃபு என்ன ராக் ஸ்டார் மாதிரி பார்த்தாங்க இப்பெல்லாம் நான் இல்லாம அவங்க கிச்சன் கூட போறது இல்ல லவ் அவ்வளவு அதிகமாயிடுச்சு நான் கேட்பேன் ஏண்டி கிச்சன்ல கூட வாங்க அட சும்மா இருக்குன்னு சொல்லி என்ன கூட்டிட்டு போயிடுவா நான் வெறும் எனர்ஜி பூஸ்டுக்காக தான் இந்த கேப்சூல் எடுத்தேன் ஆனா இப்போ என் ரொமான்ஸுக்கு ஒரு நாள் லீவ் விடணும் போல ஆசையா இருக்கு இது எல்லா ஹார்மோன்ஸையும் டான்ஸ் ஆட வச்சு சத்தியமா சொல்றேங்க இது சாதாரண விஷயமே இல்லை ஒவ்வொரு பொண்ணும் அவங்க ஹஸ்பண்ட் இது கொடுத்தா அந்த ஹஸ்பண்டும் என்ன போல ரொம்ப ஆனா எந்த கணவன் முனைக்கும் சண்டே வராது ஒரே ஒரு கேப்சூல் ஆனா